கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்றைக்கி நான் வாசிக்க போகிற நூல் அழகியும் அரக்கனும். இந்த புத்தகத்தை எழுதினவங்க யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ். இந்த உலகத்தில் பல்வேறு நாடுகளில் வேறு வேறு விதமாக கதைகள் சொல்லப்பட்டிருக்கும். அந்த மாதிரி நூற்றாண்டுகளாக சொல்லப்பட்ட கதைகளை தொகுத்து இந்த நூலில் தமிழில் எழுதியிருக்காங்க. The Musicians of Bremen, Beauty and the Beast, the Ugly Duckling, Snow White and Rose, Red Little Mermaid, the Emperor's New Cloth, the Wild Swans, இந்த மாதிரி பல கதைகளோட தமிழாக்கம்தான் இந்த நூல். இந்த தொகுப்பில் மொத்தம் 10 கதைகள் இருக்குது. அதிலிருந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கதை 10, ஆலிஸும் அன்னப்பறவைகளும். மலைகள் சூழ்ந்த ஒரு நாட்டில் ஆலிஸ் ராஜகுமாரி வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு 10 அண்ணன்கள் இருந்தார்கள். ஆலிஸ் தான் கடைசியாக பிறந்தவள். அவள் குழந்தையாக இருக்கும்போதே அவள் அம்மா இறந்து விட்டாள். அப்பாவும் அண்ணன்களும் அம்மா இல்லாத குறை தெரியாதபடி அவளை நன்றாக வளர்த்து வந்தார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள் ஆலிஸ். அவள் தந்தையான மன்னன் சார்ல்ஸ் மீண்டும் ஒரு திருமணம் செய்து கொண்டான். அவன் திருமணம் செய்து கொண்ட பெண்ணின் பெயர் மார்டினா. பக்கத்து நாட்டின் ராணி இவள். தன் தந்தை இறந்த பிறகு தனியாகவே தன் நாட்டை ஆட்சி செய்து வந்தாள். திருமணத்திற்கு பிறகு அவளுடைய நாடு மன்னன் சார்ல்ஸின் ஆட்சிக்கு உட்பட்டது. மார்டினா ஒரு சூனியக்காரி. இந்த உண்மை யாருக்கும் தெரியாது. பெரிய கொம்பன் எனும் ஒரு பேய் அவளது மரத்தில் கட்டப்பட்டிருந்தது. அவள் சொன்ன எல்லா வேலைகளையும் அது செய்து கொடுத்தது. மார்டினா மன்னன் சார்ல்ஸின் அரண்மனைக்கு வந்து வசிக்க தொடங்கிய போதே பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. ஆலிஸையும் அவர் அண்ணன்களையும் மார்டினாவுக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அவர்களை அரண்மனையிலிருந்தே துரத்த வேண்டும் என்று முடிவு செய்தாள். மன்னனோ தன் புது மனைவியின் மீது பெரிய மோகம் கொண்டிருந்தான். தன் பிள்ளைகளை பற்றிய நினைவே அவனுக்கு இல்லை. ஒரு நாள் பேய் பெரிய கொம்பனை அழைத்தாள் மார்டினா. உடனே அந்த இடத்தில் தோன்றியது பேய் பெரிய கொம்பன். மிகவும் நீண்டு வளர்ந்திருந்த அதன் கொம்புகள் நாக்கை தொங்க விட்டபடி நின்றிருந்தது. அதன் நாக்கிலிருந்து வடிந்த எச்சில் துளிகள் தரையில் பட்டதும் புகை கிளம்பியது. அது ஒரு பயங்கரமான பேயாக இருந்தது. அது கேட்டது, ராணி, என்னை அழைத்ததற்கான காரணம் என்ன? வானத்தில் ஏறுவேன், பூமிக்குள் இறங்குவேன், எடுத்த வேலை எதுவென்றாலும் நொடியில் செய்து முடிப்பேன். பெரிய கொம்பன் நான் தான் பேய்களின் ராஜா. பெரிய கொம்பனே, இந்த அரண்மனையை சுற்றியுள்ள எல்லா மரங்களையும் பிடுங்கி எறிந்துவிடு என்று உத்தரவிட்டாள் மார்டினா. பெரிய கொம்பன் தன் இடது கொம்பை பிடுங்கி தரையில் போட்டது. உடனே அந்த கொம்பு ஆயிரக்கணக்கான குட்டி பிசாசுகளாக மாறியது. இரவோடு இரவாக அந்த பகுதியில் இருந்த எல்லா மரங்களையும் வேருடன் பிடுங்கி போட்டுவிட்டன குட்டி பிசாசுகள். அவை மீண்டும் ஒரு கொம்பாக மாறி பெரிய கொம்பனின் தலையில் வந்து பதிந்தன.
காலையில் ராணி மார்டினா மன்னனிடம் சென்றாள். ராஜாவே, உங்கள் மூத்த மகன் செய்த அக்கிரமத்தை கேட்டீர்களா? அரண்மனையை சுற்றியுள்ள எல்லா மரங்களையும் பிடுங்கி போட்டு விட்டான். நம் அரண்மனையின் அழகே கெட்டுவிட்டது. வழிப்போக்கர்கள் வெயிலுக்கு ஒதுங்க கூட மரம் இல்லை என்று புகார் செய்தாள். அப்படியா செய்தான்? அவன் ஒருவனாகவே அப்படி செய்திருக்க முடியாது. நிறைய பேர் சேர்ந்துதான் இந்த வேலையை செய்திருக்க வேண்டும். சரி, கவலைப்படாதே ராணி, நான் மீண்டும் மரங்களை நட்டு வளர்க்க உத்தரவிடுகிறேன் என்று சமாதானம் சொன்னான் மன்னன். அடுத்த நாள் இரவு பெரிய கொம்பனை அழைத்தாள் மார்டினா. உடனே அந்த இடத்தில் தோன்றியது பெரிய கொம்பன். ராணி என்னை அழைத்த காரணம் என்ன? வானத்தில் ஏறுவேன், பூமிக்குள் இறங்குவேன், எடுத்த வேலை எதுவென்றாலும் நொடியிலே செய்து முடிப்பேன். பெரிய கொம்பன் நான் தான், பேய்களின் ராஜா. மார்டினா கட்டளையிட்டாள். பெரிய கொம்பனே, அரண்மனை குதிரை லாயத்தில் உள்ள எல்லா குதிரைகளையும் அழித்துவிடு. உடனே பெரிய கொம்பன் தனது வலது கொம்பை பிடுங்கி தரையில் போட்டது. நொடி பொழுதில் அந்த கொம்பு ஆயிரக்கணக்கான குட்டி பிசாசுகளாக மாறியது. அவை அனைத்தும் குதிரை லாயத்திற்கு பாய்ந்து சென்றன. அவற்றிற்கு நல்ல வேட்டைதான். சற்றும் ஓசை வராதபடி குதிரைகளை கொன்று தின்றது. பிறகு அவசர அவசரமாக குதிரைகளின் சிறு எலும்பு துண்டு கூட மிச்சமில்லை. பின்பு குட்டி பிசாசுகள் ஒரு கொம்பாக உருமாறி பெரிய கொம்பனின் தலையில் பதிந்தன. அடுத்த நாள் காலை ராணி மன்னனிடம் சென்றாள். மிகவும் பதட்டத்துடன் சொன்னான், ராஜாவே, கேட்டீங்களா இந்த கதையை? இது போல ஒரு அநியாயம் எங்கேயுமே நடக்காது. திடுக்கிட்ட மன்னன் அவசரமாக கேட்டான், அப்படி என்ன நடந்தது ராணி? உடனே சொல். ராஜாவே, உங்களோட இளைய மகன் பெரிய நாசத்தை ஏற்படுத்திட்டான். அரண்மனை குதிரை லாயத்தை சேர்ந்த எல்லா குதிரைகளையும் எங்கேயோ விரட்டி விட்டுட்டான். நம்மகிட்ட இப்போ ஒரு குதிரை கூட இல்லை. குதிரைகள் எங்கு போச்சுனே தெரியல. ராணி சொன்னதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தான் மன்னன். சற்று நேரம் யோசித்து விட்டு பிறகு சொன்னான், அவன் விளையாட்டுத்தனமா ஏதாச்சும் பண்ணியிருப்பான் போல இருக்கு. நான் அவனை கண்டிக்கிறேன் ராணி. ஆட்களை விட்டு குதிரைகளை தேட சொல்றேன். குதிரையை கிடைக்கலனா புதுசா குதிரைகள் வாங்கிக்கலாம். சில தினங்கள் கழிந்தன. ஒரு நாள் இரவு மீண்டும் பெரிய கொம்பனை ராணி அழைத்தாள். உடனே அந்த இடத்தில் பெரிய கொம்பன் தோன்றினான். ராணி என்னை அழைத்த காரணம் என்ன? வானத்தில் ஏறுவேன், பூமிக்குள் இறங்குவேன், எடுத்த வேலை எதுவென்றாலும் நொடியிலே செய்து முடிப்பேன். பெரிய கொம்பன் நான் தான், பேய்களின் ராஜா. மார்டினா உத்தரவிட்டாள். பெரிய கொம்பனே, அரண்மனையிலும் கிடங்குகளிலும் உள்ள எல்லா ஆயுதங்களையும் கடலில் எறிந்துவிடு. பெரிய கொம்பன் தன் மூக்கை பிடுங்கி தரையில் எறிந்தது. கீழே விழுந்த மூக்கு ஆயிரக்கணக்கான குட்டி பிசாசுகளாக மாறியது. குட்டி பிசாசுகள் ஆயுத கிடங்குகளுக்குள் ஓடின. அரண்மனையின் மூலை முடுக்குகளில் தேடின. எல்லா ஆயுதங்களையும் கைப்பற்றி கடலில் கொண்டு போய் எறிந்தன. பிறகு குட்டி பிசாசுகள் ஒரு மூக்காக வடிவம் பெற்று பெரிய கொம்பனின் முகத்தில் வந்து பதிந்தன.
மறுநாள் காலை ராணி மன்னனிடம் சென்றாள். மிகுந்த துயரத்துடன் அழுது கொண்டே சொன்னாள், ராஜா, நம்ம மோசம் போயிட்டோம். நம்ம ஆயுத சேகரத்தை காணவில்லை. உங்கள் மகன்களில் ஒருவன்தான் ஆயுதங்களை கொள்ளையடித்து விட்டான். இப்போது துரதிருஷ்டவசமாக வேற்று நாட்டவர் நம் மீது படையெடுத்து வந்தால் நம் நிலை என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த முறை கடும் கோபம் கொண்டான் மன்னன். ராணி, நீ சொல்வது உண்மையா? என் பிள்ளைகள் நம் படை ஆயுதங்களை கொள்ளையடிக்க துணிந்து விட்டார்களா? நான் அவர்களை விசாரித்து கடுமையாக தண்டிக்கிறேன். விசாரிக்கும் போது தன்னை பற்றி சகோதரர்கள் ஏதும் சொல்லக்கூடாது என்று பயந்தாள் ராணி. பெரிய கொம்பனை வரவழைத்து 10 ராஜகுமாரர்களையும் அன்னப்பறவைகளாக மாற்றிவிட்டாள். அன்னப்பறவைகள் வெகு தூரத்திற்கு பறந்து சென்றன. ஆலிஸ் ராஜகுமாரியையும் மார்டினா அரண்மனை விட்டே துரத்தினாள். மறுநாள் சார்ல்ஸ் மன்னனின் மகன்களான 10 சகோதரர்களும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டார்கள். ராணி மார்டினா ஓடி வந்து சொன்னாள், ராஜாவே, உங்க மகன்கள் 10 பேரும் உங்கள் மகளும் நேற்று எங்கேயோ ஓடி போயிட்டாங்க. எங்க போனாங்கன்னே தெரியல. தேடி வர ஆள் அனுப்புங்க. அப்படியா, ஓடி போயிட்டாங்களா? நல்லது. இங்க இருந்து இவ்வளோ தொல்லை கொடுக்காம எங்கேயாவது போய் தொலைஞ்சா சரிதான். அவங்கள தேடுறதுக்கு ஆள்லாம் அனுப்ப வேண்டாம். அவங்க எக்கேடாவது கெட்டு போட்டோம் என்று நிம்மதி பெருமூச்சு விட்டான் மன்னன். அரண்மனையை விட்டு துரத்தப்பட்ட ஆலிஸ் எங்கு செல்வது என்று தெரியாமல் திகைத்தாள். நடந்து நடந்து பல தெருக்களையும் கிராமங்களையும் கடந்தாள். பல நாட்கள் கழிந்தன. கடைசியாக ஒரு காட்டை அடைந்தாள் அவள். தன் அண்ணன்களை தேடி காட்டில் அலைந்தாள். அப்போது காட்டில் விறகு பொறுக்க வந்தாள் ஒரு பாட்டி. ஆலிஸ் அவளிடம் கேட்டாள், பாட்டி, நீங்க எங்கேயாச்சும் 10 ராஜகுமாரர்களை பார்த்தீர்களா? இல்லை மகளே, ஆனா 10 காட்டு அன்னங்கள் பக்கத்தில் உள்ள கடற்கரைக்கு வருவதுண்டு. அந்த அன்னங்கள் தலையில் கிரீடம் அணிந்திருக்கும் என்று சொன்னாள் பாட்டி. தலையில கிரீடம் அணிந்த அன்னப்பறவைகள் தான் தன் சகோதரர்கள் என்று ஆலிஸ் புரிந்து கொண்டாள். அவள் பக்கத்தில் உள்ள கடற்கரைக்கு சென்று காத்திருந்தாள். வெகு நேரம் கழிந்தது. சூரியன் மறைந்து கொண்டிருந்தது. அப்போது வானில் சிறகடிக்கும் ஓசை கேட்டது. 10 அன்னப்பறவைகள் வந்து நின்றன. அவற்றின் வெள்ளை நிற உடல்கள் பளபளத்தன. ஒவ்வொன்றின் தலையிலும் சின்னஞ்சிறிய தங்க கிரீடங்கள் இருந்தன. சூரியன் முழுவதும் மறைந்திருந்தது. சட்டென்று அன்னப்பறவைகள் 10 ராஜகுமாரர்களாக மாறின. ஆலிஸின் சகோதரர்கள் தான் அவர்கள். தங்கள் சகோதரியை பார்த்து மிகவும் மகிழ்ந்தார்கள். ஆலிஸ் தன் அண்ணன்களின் நிலையை எண்ணி கண்ணீர் வடித்தாள். அழாதே தங்கையே, ராணி மார்டினாவின் பேய்தான் எங்களை அன்னப்பறவைகளாக மாற்றிவிட்டது. ஆனால் நாங்கள் எந்நேரமும் இப்படி இருக்க மாட்டோம். சூரியன் தோன்றுவது முதல் மறைவது வரை நாங்கள் அன்னப்பறவையின் உருவத்தில் இருப்போம். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு எங்களுக்கு சொந்த உருவம் கிடைத்துவிடும் என்றான் மூத்த சகோதரன். இன்னொரு சகோதரன் கூறினான், நாங்கள் உன்னை தேடிதான் அலைந்து கொண்டிருந்தோம் தங்கையே. வெகு தொலைவில் உள்ள ஒரு தீவில்தான் நாங்கள் வசிக்கிறோம். நீயும் எங்களுடன் வந்துவிடு. சரி, இப்போதே போகலாம், வாருங்கள் என்று புறப்பட தயாரானாள் ஆலிஸ். கொஞ்சம் பொறு, விடிஞ்சதும் போகலாம் என்று ராஜகுமாரர்கள் கொடி தாவரங்களை வெட்டி ஒரு உறுதியான தொட்டில் செய்தார்கள். விடிந்ததும் அன்னப்பறவைகளாக மாறி தொட்டிலில் தங்கள் தங்கையை அமர்த்தி தூக்கி கொண்டு பறந்தார்கள்.
ஆலிஸ் அந்த பயணத்தை மிகவும் ரசித்தாள். கீழே கண்ணு கெட்டிய தூரம் வரை பரந்திருந்தது கடல். அவளுக்கு மிக அருகிலேயே மேகங்கள் மிதந்து கொண்டிருந்தன. காற்று குளிர்ந்தது. அவர்கள் அந்த தீவை அடைந்தார்கள். அங்கே ஒரு குகையில் வசித்தார்கள். தினமும் காலையில் அன்னப்பறவைகள் இரை தேடி போகும். மாலையில் திரும்பி வந்த பிறகு அவை ராஜகுமாரர்கள் ஆகும். இப்படி மாதங்கள் கடந்து சென்றன. ஒரு நாள் அண்ணன்கள் வெளியே சென்றிருந்தார்கள். அந்த தீவை சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள் ஆலிஸ். அப்போது ஒரு மீன் கரையில் கிடந்து துடித்து கொண்டிருந்தது. ஆலிஸ் விரைந்து சென்று மீனை எடுத்தாள். கடலில் வீசி எறிந்தாள். அப்போது அந்த மீன் பேரழகு வாய்ந்த ஒரு பெண்ணாக மாறியது. அது பேசியது. அன்பான பெண்ணே, நான் தான் கடல் தேவதை. மீனாக மாறி விளையாடக் கொண்டிருந்த போது கரையில் வந்து விழுந்து விட்டேன். கரையில் என் சக்தி பலிக்காது. தண்ணீர் தான் என் பலம். என்னை காப்பாற்றியதற்கு நன்றி. உனக்கு ஏதும் உதவி வேண்டுமா? ஆலிஸ் கடல் தேவதையை பணிவுடன் வணங்கி சொன்னாள், என் சகோதரர்கள் மீண்டும் பழைய உருவத்தை நிரந்தரமாக அடைய வேண்டும். அதற்கு நீங்கள் உதவ முடியுமா? கவலைப்படாதே பெண்ணே, அதற்கு வழி இருக்கிறது. மஞ்சள் முள் செடிகளை பறித்து உன் பாதங்களால் மிதித்து நசுக்கி இழையாக்க வேண்டும். அந்த இழைகளால் 10 சட்டை பின்னி அவர்களுக்கு அணிவித்தால் அவர்களின் பழைய உருவம் கிடைத்துவிடும். ஆனால் முக்கியமான நிபந்தனை ஒன்று இருக்கிறது. 10 சட்டை பின்னி முடிப்பதற்கிடையில் நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. அப்படி நீ பேசிவிட்டாயானால் உடனே உன் அண்ணன்கள் கல் சிலைகளாக மாறிவிடுவார்கள் என்று சொல்லி மறைந்தது கடல் தேவதை. மஞ்சள் முட்செடிகளை சேகரிப்பதற்காக ஆலிஸ் தீவு முழுவதும் அலைந்தாள். அவள் கைகளிலும் கால்களிலும் முட்கள் கிழித்து ரத்தம் ஒழுகியது. ஆயினும் அவள் நிறைய முட்செடிகளை பறித்து குகைக்கு கொண்டு வந்தாள். முட்செடிகளை மிதித்து இலைகளாக்கும் போது ஆலிஸின் பாதங்கள் கிழிந்தன, ரத்தம் பெருகியது. அவள் வலி தாங்காமல் அழுதாள். மாலையில் சகோதரர்கள் திரும்பி வந்தார்கள். ஆலிஸ், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அவள் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. தங்கையே, உனக்கு என்ன ஆயிற்று? ஏன் முட்செடிகளை மிதித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டான் ஒரு சகோதரன். ஐயோ, ராணி மார்டினா இவளை ஊமையாக்கிவிட்டாள் போலிருக்கிறது என்று கலங்கினான் மற்றொருவன். அப்படியா, இனிமே நம்ம என்ன பண்றது என்று கைகளை பிசைந்தான் இன்னொருவன். தன் சகோதரர்கள் கேட்ட எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் வேலையை செய்து கொண்டிருந்தாள் ஆலிஸ். அவள் கை கால்களில் முட்கள் குத்தி கிழிந்தாலும் வலி தாழாமல் மயக்கம் வந்தாலும் அவள் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் அந்த குகை வழியாக வந்தான் ஒரு அரசன். தற்செயலாக ஆலிஸை பார்த்த அவனுக்கு மேற்கொண்டு போக முடியவில்லை. ஆலிஸின் அழகை கண்டு வியந்து அங்கேயே நின்று கொண்டிருந்தான். பெண்ணே, உன் பேர் என்ன? அந்த அரசன் கேட்டான். ஆலிஸ் தன் வேலையை தொடர்ந்து செய்தாள். நீ யார் பெண்ணே? உன்னால் பேச முடியாதா? நீ ஊமையா? தலை உயர்த்தி அரசனை பார்த்துவிட்டு மீண்டும் தன் வேலையில் ஈடுபட்டாள் ஆலிஸ். சரி பெண்ணே, நீ யாராக இருந்தாலும் உன்னை எனக்கு பிடித்து விட்டது. நான் உன்னை என் அரண்மனைக்கு அழைத்து செல்கிறேன். ஆலிஸ் முனைப்பாக வேலை செய்து கொண்டிருந்தாள். ஏ பெண்ணே, நான் இந்த நாட்டு அரசன். என் பெயர் மைக்கேல். உனக்கு என்னை பிடித்திருக்கிறதா?
ஆலிஸ் அரசனை பார்த்து புன்னகைத்தாள், தலையசைத்தாள். மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான் அரசன் மைக்கேல். அப்படியென்றால் உடனே புறப்படு என்று அவசரப்படுத்தினான். ஒரு கட்டு மஞ்சள் முச்செடிகளை எடுத்துக்கொண்டு ஆலிஸ் அவனுடன் புறப்பட்டு சென்றாள். சில தினங்களுக்கு பிறகு மைக்கேல் அவளை மணம் புரிந்து கொண்டான். எல்லா நேரமும் ஆலிஸ் மஞ்சள் முட்செடிகளை மிதித்து இழைகளாக்கினாள். அந்த இழைகளை கொண்டு சட்டைகள் பின்னினாள். யாருடனும் எந்த வார்த்தையும் பேசுவதில்லை. இதனால் இவளை யாருக்குமே பிடிக்கவில்லை. மந்திரி அரசனிடம் சொன்னான், அரசே, உங்கள் மனைவி ஒரு கெட்ட சூனியக்காரியாக இருப்பாள் போலிருக்கிறதே. அவள் இரவு நேரங்களில் காட்டுக்கு செல்வதை நான் பார்த்தேன். மைக்கேல் அதை நம்பவில்லை. ஆயினும் ஆலிஸை கண்காணிக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். ஒரு நாள் இரவு மஞ்சள் முட்செடி தீர்ந்துவிட்டது. எனவே மஞ்சள் முட்செடிகளை பறித்து வர காட்டுக்கு கிளம்பினாள் ஆலிஸ். அரசனும் அவன் மந்திரியும் ஆலிஸை ரகசியமாக பின்தொடர்ந்து சென்றார்கள். அவள் காட்டிற்கு சென்று முட்செடிகளை பறிக்கும் போது மந்திரி சொன்னது சரிதான் என்று மைக்கேலுக்கு தோன்றியது. ஆலிஸ் ஒரு சூனியக்காரிதான் என்று அவனும் நம்பினான். சூனியக்காரியை தவிர வேறு எந்த பெண் இரவில் தனியாக காட்டுக்கு வருவாள்? மைக்கேல் அப்போதே ஆலிஸை சிறையில் அடைக்க உத்தரவிட்டான். ஆனால் சிறையிலும் சட்டை பின்னிக் கொண்டிருந்தாள் ஆலிஸ். அரசனும் மந்திரியும் எத்தனையோ முறை கேட்டு பார்த்தும் அவள் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. சற்றும் கவனம் சிதறாமல் தன் வேலையை செய்து கொண்டிருந்தாள். அரசன் கடும் கோபம் அடைந்தான். தன்னை இந்த பெண் கொஞ்சம் கூட மதிக்கவில்லை என்றும் சிறையில் அடைத்தாலும் ஏதோ மந்திர வேலை செய்கிறாள் என்றும் அவன் ஆத்திரமடைந்தான். எனவே மறுநாள் சூரியன் உதித்த போது அவளை கொன்று விடுவது என்று தீர்மானித்தான். உடனே இந்த செய்தியை நாடு முழுவதும் பரவ செய்தான். ஆலிஸின் சகோதரர்கள் தங்கியிருக்கும் தீவில் கடல் கொந்தளித்தது. அலைகள் பேரோசையுடன் வந்து கரைகளில் மோதின. புயல் அடித்தது. அப்போது குகைக்குள்ளிருந்து ராஜகுமாரர்கள் வெளியே வந்து பார்த்தார்கள். அந்த அதிகாலை நேரத்தில் கடல் மீது கடல் தேவதை பிரகாசமாக தோன்றினாள். ராஜகுமாரர்களே, உடனே புறப்படுங்கள். உங்கள் சகோதரிக்கு ஆபத்து காத்திருக்கிறது. உடனே சென்று அவளை காப்பாற்றுங்கள். இங்கிருந்து கிழக்கு திசையில் சென்றால் அவளை பார்க்கலாம் என்று சொன்ன கடல் தேவதை நீரில் அமிழ்ந்து மறைந்து போனாள். சற்று நேரத்தில் சூரியன் உதித்தது. அன்னப்பறவைகளாக மாறிய ராஜகுமாரர்கள் கிழக்கு நோக்கி பறந்து சென்றார்கள். மைக்கேல் அரசனின் அரண்மனை முன்னே மக்கள் கூடியிருந்தார்கள். அவர்களின் நடுவில் ஆலிஸ் நின்றிருந்தாள். அவள் அருகில் வந்து பேசினான் மைக்கேல். ஏ பெண்ணே, இப்போது உன்னை கொல்ல போகிறேன். நீ அரண்மனையில் இருந்து கொண்டு தீய மந்திர வேலைகளில் ஈடுபட்டாய் என்பதுதான் உன் மீது சுமத்தப்பட்ட குற்றம். இது குறித்து நீ ஏதும் சொல்ல விரும்புகிறாயா? அப்போதும் ஆலிஸ் எதுவுமே பேசவில்லை. அவள் அவசர அவசரமாக 10வது சட்டையை பின்னிக் கொண்டிருந்தாள். இந்த சூனியக்காரியை கொன்று விடுங்கள், சூனியக்காரியை கொன்று விடுங்கள் என்று கூச்சலிட்டார்கள் மக்கள். அவளை கல்லால் அடித்தார்கள். அப்போது ஆலிஸ் ஏறத்தாழ 10வது சட்டையை பின்னி முடித்து விட்டாள். கடைசி சட்டையின் இடது கை பகுதியை அவசரமாக பின்னிக் கொண்டிருந்தாள். மைக்கேல் அரசன் அவளை கழுத்தை வெட்டி கொல்லுமாறு உத்தரவிட்டான். உடனே வாளை ஓங்கியபடி ஆலிஸை நெருங்கினான் படைவீரன் ஒருவன். அப்போது பறந்து வந்தன 10 அன்னப்பறவைகள். சற்று நேரம் ஓசையுடன் ஆலிஸை சுற்றி பறந்தன. பின்பு தரையிறங்கி அவளை சூழ்ந்து கொண்டு நின்றன. தங்கள் பெரிய சிறகுகளை விரித்து அவளை மூடின.
மக்களும் அரசனும் அந்த காட்சியை அதிசயமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆலிஸின் கழுத்தை வெட்டுவதற்காக வந்த படை வீரன் திகைத்து நின்றான். அப்போது 10வது சட்டையின் கைப்பகுதியையும் பின்னி முடித்து விட்டாள் ஆலிஸ். அவள் வேலை முடிந்து விட்டது. அவள் ஒவ்வொரு அன்னப்பறவைக்கும் சட்டையை அணிவித்தாள். அன்னப்பறவைகள் அழகும் கம்பீரமும் நிறைந்த ராஜகுமாரர்களாக மாறின. என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று புரியாமல் முழித்தபடி அங்கும் இங்கும் பார்த்து கொண்டிருந்தான் மைக்கேல். ஆலிஸின் சகோதரர்கள் அவனிடம் எல்லா விவரங்களையும் சொன்னார்கள். ஆலிஸிடம் அரசன் மைக்கேலும் மக்களும் மன்னிப்பு கேட்டார்கள். நல்ல இதயம் படைத்த அந்த ராஜகுமாரி பின்பு மைக்கேலுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தாள். தங்கள் நாட்டிற்கு திரும்பிய ராஜகுமாரர்கள் தங்கள் தந்தையை சந்தித்தார்கள். அவர்களை பார்த்ததும் ஓடி வந்து கட்டிப்பிடித்து கொண்டான் மன்னன் சார்ல்ஸ். ஆட்சி பொறுப்பை மூத்த மகனிடம் ஒப்படைத்தான். தான் செய்த தவறுகளுக்கெல்லாம் மன்னிப்பு வேண்டினாள் சூனியக்காரி மார்டினா. அவளால் இப்போது கெடுதல் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனெனில் அவளுக்கு கட்டுப்பட்டு நடந்த பேய் பெரிய கொம்பனுக்கு வயதாகிவிட்டது. அதனால் முன்னை போல மார்டினாவுக்கு உதவ முடியவில்லை. திரும்பவும் இன்னொரு புத்தகத்தோட ஒலி புத்தக பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.